நான் பேசுறதுங்களா?
ஆடியோ வருதா சார்? ஆடியோ.
ஆடியோ வரலையா?
ஆடியோ இப்ப நான் பேசுறது வருதா?
வருது வருது வருது.
வருதா? சரி. ம்.
எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நாம் இந்த பல ஆண்டுகளாக இந்த நீர் மருத்துவத்தை சொல்லிக் கொடுத்து ஒவ்வொரு தனி மனிதனையும் தனக்குத்தானே மருத்துவம் செய்து தன் உயிரை தக்க வைத்துக் கொள்வது எப்படி, உணவு பழக்கத்திலிருந்து மெல்ல மெல்ல விடுதலை பெறுவது எப்படி, சைவத்தை சாப்பிட்டாலும் நாம் அதை எப்படி சுத்தம் செய்வது, அசைவத்தை சாப்பிட்டாலும் சுத்தம் செய்வது எப்படி. நமது வாய் என்பது ஒரு ஆய்வகம் மாதிரி. இந்த ஆய்வகம் என்பது ஒரு சுவையை கண்டுபிடிச்சு தருவதற்கு, மட்டும்தான் இந்த ஆய்வகம். ஆனால் தவறாக என்ன பண்ணிட்டோம்னா, இந்த ஆய்வகத்தை நிறைய நப்பணும் அப்படிங்கிற தவறான கொள்கைக்கு போயிட்டோம். இப்போ உதாரணத்துக்கு ரத்தத்தை ஆராய்ச்சி பண்ணுறாங்க லேபில், ஆராய்ச்சி மையத்தை லேபில் பண்ணும் பொழுது ஒரு டிராப் எடுத்து வச்சு பண்ணுவாங்க. அந்த ஒரு டிராப் இருந்தால் போதுமானது, ஒரே ஒரு சொட்டு, அதை வச்சு என்னென்ன இருக்குன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அதுக்காக ஒரு 10 லிட்டர் ரத்தத்தை வச்சு செக் பண்ண போகிறாங்க. அந்த மாதிரி தான் நாம் என்ன நினைக்கிறோம், இந்த சுவையை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு, சுவை தப்பாக புரிஞ்சு இயற்கை நமக்கு சுவை கொடுத்தது இயற்கை தான். ஐந்தாம் அறிவுல சுவை வந்துடுச்சு, ஐந்தாம் அறிவுலேயும் சுவை வந்தாச்சு. சுவை உள்ளுணர்வு ஒரு சுவை தான். அதாவது பார்த்தீங்கன்னா தொடு உணர்ச்சி ஒரு அறிவு தான், நகர்கின்ற அறிவு, அப்புறம் காணுகின்ற அறிவு, வாசனை அறிகின்ற அறிவு, வாய் ருசி. இந்த வாய் ருசிங்கிறது ஐந்தாவது பிரிவுல வருது. இப்ப நம்ம என்ன பண்ணா இது எல்லாமே குழப்பிக்கிட்டு இதில் உள்ளுணர்வு, அதாவது நகர்ந்து போறது ஒரு அறிவு, இதை சொல்றோம் இல்லையா. இது போக ஐந்தாவது அறிவுல பார்த்தீங்கன்னா அந்த வாய் ருசி, வாய் ருசி வந்து வாய் ருசியில ஆறா பிரியுது. இனிப்பு, புளிப்பு, கசப்பு, காரம், உவர்ப்பு, துவர்ப்புன்னு ஆறா பிரியுது. அதில் எல்லாம் மாட்டிக்கிறோம். இந்த முதல் அறிவு மறந்தாச்சு, ரெண்டாவது அறிவு மறந்தாச்சு, மூன்றாவது அறிவு மறந்தாச்சு, நாலாவது அறிவு மறந்தாச்சு. வாய் ருசி அப்படிங்கிறது போய் ஒரு வாயில வச்சு இனிப்பா தெரியுது, அதோட நிறுத்திக்கோ. இவன் என்ன பண்றான், அரை கிலோ இனிப்பு திங்கணும்னு நினைச்சுக்கிறான். அந்த வாய் ருசிக்காகத்தான் இயற்கை படைச்சிருக்குது. அங்க இயற்கை அங்கதான் தப்பு பண்ணுது. வாய் ருசி மட்டும் கொடுக்காம இருந்திருந்தா நம்ம 1000 ஆண்டு உயிரோடு இருக்கலாம்.
இயற்கை தான் முடியும். எல்லாம் இயற்கை தான் முடிவு பண்ணுது. அப்ப இயற்கை நோக்கம் என்ன? அப்ப இயற்கை என்ன பண்ணா ஒரு தடை உண்டாக்குது. வேணும்னு பசி உண்டாக்கி நம்மளை சாகடிக்குது. வேண்டும்னே சுவை உண்டாக்கி சாகடிக்குது. சரி, சுவை என்பது எங்க கொட்டி கிடக்குதா? இல்லை, நாமளா வந்து சுவையை கண்டுபிடிச்சி வாயில போடுறது. எங்கேயாவது இனிப்பு அப்படி தொங்கிட்டே இருக்கிறதோ காரம் தொங்கிட்டே இருக்கிறதோ கிடையாது. நாமளா கொண்டு வந்து சேர்த்தி நம்மளா டப்பால போட்டு வச்சுட்டு சுவை சுவைன்னு பார்த்துக்கிறோம். இயற்கை வந்து வாயில ஊட்டுறதெல்லாம் கிடையாது. இயற்கை வந்து அது சக்தி தான். இயற்கையின் வடிவம் சக்தி. அந்த சக்தி தான் உள்ள போட்டிருக்குமே தவிர இந்த சக்தியை மறக்கடிப்பதற்கும் நம்மை ஏமாற்றுவதற்கும் இயற்கையை நமக்கு எதிராக செயல்படுகிறது. இயற்கை நமக்கு
ம். எதிராக செயல்படுகிறது. ம்.
இயற்கையே நமக்கு எதிராக செயல். அப்ப இயற்கையை புரிஞ்சுக்கணும். இயற்கையை புரிஞ்சுக்கிட்டு இயற்கையை குற்றவாளியை மாத்திரணும்.
ம்.
இயற்கையை குற்றவாளியை மாத்தி, நீ இந்த மாதிரி நீ தேவையில்லாம வாய் ருசி கொடுத்து என்னை சாகடிக்கிற.
ம்.
சரி, வாய் ருசி நல்லது தானே, அப்படியே ஆரோக்கியம் வர வேண்டியது தானே,
ஆமா.
ஏன் வரல? சரி, இரவு என்ன?
ம்.
சரி, புரிஞ்சு போச்சு. இந்த அடிப்படை கேள்வி வச்சாரு, நீங்க சிந்தனை பண்ணுங்க. நேற்று எப்படி நடந்தது சொல்லுங்க. நேற்று இரவு என்ன 8 மணிக்கு அந்த கொய்யா பழத்தை வேக வச்சு சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணி அதை மட்டும் சொல்லுங்க.
ஆமா. அது ஒரு அளவான ஒரு 3 கொய்யாப்பழம் போட்டு,
ஆ.
மிக்ஸியில அடிச்சு,
ம்.
அத அப்படியே கொஞ்சம் வேக வச்சு, கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிட்டேன்.
ம். சரி.
8 மணி வரைக்கும் மோஷன் வரல.
சரி.
மதியம் சாப்பிட்டது.
ம்.
இப்பயும் இந்த நைட் சாப்பிட்டுருக்கோம் கொஞ்சம்.
ம்.
இன்னும் மோஷன் போகல.
அப்போ குடல் சுத்தம் இல்லைன்னு அர்த்தம். சரி. அப்புறமா ரைட்டு, அது போகும் போகும், அது போகும்.
அ, ஆ.
மணி தண்ணியில் போட்டுருங்க. இன்னைக்கு போகிறேன், அது வெளியே வர வரைக்கும் தண்ணியில் போடுங்க. ம்.
ஆ, சரிங்க சார்.
தண்ணி மருந்து மாதிரி தான் அரிஞ்சிட்டு வரணும்.
ஆ.
ஒன்று எலுமிச்சம்பழம் தண்ணி கலந்துக்கலாம், இல்லை சுத்தமான தண்ணி கலந்துக்கலாம். அரை மணி நேரத்துக்கு ஒருக்க 50 மில்லி குடிச்சிட்டே வாங்க, அநேகமாக போயிடும். சரி. ம்.
எப்படி சார் எலுமிச்சம்பழம்னா, எலுமிச்சந்தண்ணின்னா எப்படி 1 லிட்டர்ல எவ்வளவு 1 பழம்?
1 லிட்டரில் ஒரு பழம் போட்டுக்கலாம். 1 லிட்டரில் ஒரு பழம் போட்டுக்கலாம்.
உப்பு எதுவும் போடக்கூடாது.
இப்போ எதுவும் போடக்கூடாது. ம். உப்பு போட்டால் மலச்சிக்கல் உண்டாக்கும்.
ஆ.
சரி. கண்ணையும் கெடுத்துரும்.
ஆ.
இப்போ நேற்று தூக்கம் எப்படி வந்துச்சு?
ஆ, பரவாயில்ல. மோசம் இல்ல.
ம். அந்த அழுத்தம் எப்படி இருக்குது? மண்டை அழுத்தம்.
மண்டி அழுத்தம் கொஞ்சம் பரவாயில்ல. கொஞ்சம் லெவலா தான் இருக்கு.
ம். இன்னும் இன்னும் பரிபூரணமாக குணமாகலை.
ஆ, பரிபூரணம் அது 2 நாள்ல எப்படி சரியாயிரும்?
ம்.
எவ்வளோ வருஷம் இருந்தது?
பார்க்கலாம் பார்க்கலாம். அதை இப்போ நம்ம அதை நோக்கி தான் நகர்றோம்.
மெல்ல மெல்ல தானே.
இப்போ அதுதான் உங்களுக்கு இந்த ஒரு வருஷமா இருக்கிற பிரச்சனை. அது 50 வருஷமா இருக்குது.
ஆமா.
நீங்க இந்த ஒரு வருஷமா சொல்லிட்டு இருக்கிறீங்களா? அப்போ வந்து நம்மளுடைய இந்த குடல் கெட்டு, நம்ம குடல் கெட்டு போன ரத்தம் கெட்டு போய் அதுதான் போய் விஷமா மாறி மேலே உட்காந்துருக்குது.
ஆ, ஆ. ம்.
பழைய மருந்து எடுக்க முடியல. அந்த பழைய மருந்து எடுத்தா பழைய மருந்து உள்ள போய் உட்காந்துருச்சு.
ஆமா.
பழைய மருந்து
ம். ஆமா. ம்.
அந்த இவர் என்ன சொல்றாருன்னா, அர்னால்டு கிரேட், இந்த ஓல்டு மெடிசன், அந்த பழைய மருந்து எடுத்தா தான் வெற்றிங்கிறார். பழைய மருந்தை வந்து ஆ.
சார் இது வந்து இந்த வவுத்துல நல்லா மோஷன் கிளீன் பண்றதுக்கு இந்த சுகபேதின்னு ஒண்ணு இருக்கு.
ஆ. ஆ.
அதாவது வந்து 2 லிட்டர் தண்ணி.
ம்.
அதுல வந்து நல்லா காய்ச்சி ஒரு 1.75 வர்ற மாரி நைட்டு காய்ச்சிரணும்.
ம். ம்.
நைட்டு காய்ச்சி அதுல வந்து டேபிள் ஸ்பூன் பெரிய ஸ்பூனுல 2 ஸ்பூன் உப்பு.
ம்.
அத போட்டு காய்ச்சி மூடி வச்சுட்டு காலையில எந்திரிச்சு அத லைட்டா சூடு பண்ணி ஒரு எலுமிச்சம்பழம்.
ம். ம்.
ஒரு எலுமிச்சம்பழம் பண்ணி நல்லா கலக்கிட்டு, அத வந்து கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சிட்டு வர, அப்படியே என்ன ஆகுதுன்னு சொன்னா, வகுறு ஃபுல்லா கிளீன் ஆயிருது.
ம். ம். ம்.
அப்படி செய்யலாமான்னு கேட்கிறேன்.
ஆஹாஹா, அதெல்லாம் தப்பு. ம். அடு உப்பு சேர்த்துறாங்க. அதெல்லாம் தப்பு. அதெல்லாம் இதுதான் சரி. அதெல்லாம் உணவுகள்.
ஆனா அதான் உணவுகள் நம்மளுக்கு இந்த குடல் சரியில்லாம இருக்கே. இந்தா இன்னும் இன்னும் டைம் இருக்கு. சாயங்காலம் வரைக்கும் டைம் இருக்கு. மோஷன் போறதுக்கு. நம்மளுக்கு சார் நம்மளுக்கு
அது போட்டு அதுக்கு தான் நாம அதுக்கு தான் இந்த பசையை போட உணவு பழக்கத்தை மாத்தினா தான் நிற்கும். அதெல்லாம் உணவு பழக்கத்தை மாத்தாதவங்களுக்கு இதான் உணவு பழக்கத்தை மாத்துறவங்களுக்கு உணவு பழக்கத்தை மாத்துறவங்களுக்கு தண்ணியில தான் சரிப்படி ஆகணும்.
ம். ம்.
என்னது?
தண்ணியில தான். சரி, சரி.
தண்ணி, காற்று. நாம உணவு பழக்கத்தை மாத்திட்டோம் இல்ல, அதெல்லாம் காட்டு மிராண்டிகள் செய்யற வேலை.
ம். சரி.
அவன் ஏங்க ஒரு பன்னிக்கறி தின்னவனுக்கு வைத்தியம் பார்க்கறது எப்படி? நான் வந்து எல்லா உணவு பழக்கத்தை விட்டு போட்டு ஏற்கனவே ஓல்டு மெடிசின் எடுக்கிறதுக்கு நம்ம உணவு பழக்கத்தை விட்டாச்சு. ஏற்கனவே பழைய கருமத்தை எடுக்கிறதுக்கு பயிற்சி பண்றேன்.
ம்.
பழைய கருமத்தை எடுக்கிறதுக்கு பயிற்சி பண்ண மறுபடி மறுபடியும் பன்னிக்கறி தினவனுக்கு மாதிரி மாட்டுக்கறி தின்னவனோட வைத்தியம் இங்க பண்ணிட்டு இருக்க முடியாது. அது விட்டாச்சு. அது அவனுக்கு பன்னிக்கறி திங்கிறவனுக்கு என்னது?
பன்னிக்கறி. ஆமா. ஆ.
பன்னிக்கறி, மாட்டுக்கறி, கோழிக்கறி, ஆட்டுக்கறி திங்கிற அந்த காட்டு மிராண்டிகளுக்கு தான் அந்த வைத்தியம். தவிர நமக்கு எதுக்குன்னு கேட்க நாம வந்து
நம்ம நம்ம வந்து நம்ம தண்ணியிலேயே இந்த மோசன கொண்டு வர்றதுக்கு வழிய பார்க்கணும்.
என்னென்ன விளையாட்டு நம்ம பியூர்ல தான் கொண்டு வரணும்.
ஆ.
அது வந்து காட்டு மிராண்டிகள், ஒழுக்கம் இல்லாத உணவு ஒழுக்கம் இல்லாதவன் அவன் வந்து புற்றுநோயில சாவணும்.
ஆ. ம். ஆமா.
அவனும் தப்பிக்க முடியாது.
நம்ம தண்ணி நம்ம நீர் உணவு முறையிலேயே அது சரி பண்ணணும். ஆ சரி.
நம்ம தான் ஜீரண நீரவே நிறுத்துறோம் இல்லையா? ஜீரண நிறுத்தி அமைதியா சக்தியில வாழணுங்க.
ஆமா.
உணவுல வாழ்றது இல்ல. உணவுல வாழ முடியாது.
ம்.
உணவுல நோவு தான் வரும்.
ஆமா, ஆமா. ம்.
உணவை சாப்பிட்டா நோவு வந்து சாவணுங்கிறது உணவின் விதி.
ஆமா. ம்.
சொல்றேன் பாரு, கண்டதை தின்று வெந்ததை தின்று சாவுங்கிறான். அப்படிதான் சொல்ற. கண்டதை தின்னு வெந்ததை தின்னு சாவுன்னு தான் சொல்றானே தவிர கண்டதை தின்னு வெந்ததை தின்னுட்டு உயிர் வாழுன்னு சொல்றது இல்ல.
ம். ஆமா, ஆமா.
அப்புறம் அப்படித்தானே போவான். அப்புறம் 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 வலிக்குது, ஐயோ ஐயோ காப்பாத்தனே, என்னடா அறிவு நீ தானே சொன்ன வெந்ததை தின்னு சாவுடான்னு சொல்ற. அப்புறம் அப்புறம் எதுக்கு வலிக்குதுங்க?
ம்.
கை வலிக்குது, கால் வலிக்குது, சக்கரை நோய் வந்துருச்சு, மூட்டு வலி வந்துருச்சு, எனக்கு கிறுகிறுப்பு வருது. எப்ப வராம என்ன பண்ணு?
ம்.
அப்படியே தனித்து தான் செய்யணும். வீட்டுக்குள்ள இருந்தாலும் தனித்து தான் செய்யணும். ஊடு என்பது வேறு, சுத்தம் என்பது வேறு. இப்ப வீட்டுக்குள்ள எந்த பயிற்சி பண்றேன்னு தெரியுமா?
ஆமா.
சுத்த பயிற்சி பண்ற, அவ சுத்தம் பண்றாதான் நம்மளை பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறா. சுத்தம் பண்றவங்க தப்பிச்சு போறான். சுத்தம் பண்றவங்களுக்கு செலவு கிடையாது.
ஆமா.
3 வேளை உணவுகளும், இந்த காலையில எந்திரிச்சிருக்கிற காலையில செய்யப்படுகின்ற காலை கடன்களும், 3 வேளை உணவுகளும், இந்த அலைச்சலும் செலவும் பணமும் ஒரே நேரத்தில் நிறுத்தப்படுகின்றன.
ம்.
அப்ப எல்லாம் மிச்சமாகுது, எல்லாமே மிச்சம்.
ம்.
ஒரு நாளைக்கு உங்களுக்கு 150 ரூபா மிச்சமாகுது. சொல்லுங்க.
ம். அதான் நம்ம அதான் அதனால ஒண்ணுமில்ல.
குறைஞ்சபட்சம்.
நீங்க சொல்லிட்டா சரிதான். எனக்கு ஒண்ணுமில்ல. நீங்க ஆசீர்வாதம் பண்ணிட்டீங்கன்னா, நம்ம தண்ணியில மோஷன் போகலன்னு சொல்றேன்.
ம்.
அது அதான் நீங்க இருந்து அதை சரி பண்ணிடலாம்னு சொல்லும்போது எனக்கு எந்த ஒண்ணும் ஆட்சேபனை இல்லையே.
அது வந்துடும் வந்துடும் வந்துடும்.
ம்.
அப்படி மறுபடியும் வரையினாலும் கூட மறுபடியும் கொஞ்சம் கொய்யா அப்ப என்னன்னா இன்னும் கொஞ்சம் ஃபைபர், அது மறுபடியும் அதே ஃபைபர் போட்டால் வெளியே வந்துடும். அது மறுபடியும் அதே போட்டால் வெளியே வந்துடுது.
அப்படியா? சரி, சரி.
என்ன பெரிய விஷயம்? இல்லை இந்த முருங்கைக்கீரை இருக்குல்ல, முருங்கைக்கீரை வணக்கினால வந்துடும்.
அது
அல்லது பீட்ரூட்டை வேக வச்சு நல்லா பீட்ரூட் நல்லா ஒரு அரை கிலோ வேக வச்சு, இல்லை அப்படியே வேக வச்சு அப்படியே சாப்பிட்டா நல்லா மிக்சியில் போட்டு அடித்து கொதிக்க வச்சு அப்படி குடிச்சுன்னா கட்ட கட்ட கட்டன்னு அடிச்சுட்டு வந்துடுது.
ம்.
அப்புறம் அதுக்கப்புறம் தண்ணியில் போடலாம்.
அத ஒரு 2 ஸ்பூனு 2 ஸ்பூன் விளக்கெண்ணெய் ஊத்தி அடிச்சோம்னா கிளீனா வெளியேறுது. ஆமா.
ஆமா, அதுக்கப்புறம் அப்படியே போடுங்க.
ஆ.
அதுக்கப்புறம் இன்னிதான் இதுதான் வைத்தியம். இனிமேல் வந்து இந்த ஆகாரத்துக்கு போறது, தின்னு பார்க்கறது, மாப்பிள்ளை கொடுத்தா, மச்சான் கொடுத்தான், பொண்டாட்டி கொடுத்தான், பேரன் கொடுத்தான்னு சொல்லிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் நீங்க கோவிந்தா தான் நீங்க.
போச்சு, போச்சு, போச்சு. ஆமா.
அவ்வளவுதான், நீ முடிஞ்சீங்க, அவ்வளவுதான்.
தெரிஞ்சு போச்சு.
இதெல்லாம் நான் சொல்ல முடியாது.
ஆமா, ஆமா.
அவ்வளவுதான். நீ வாய் மூட்டு கம்முனு இனிமேல் போது இன்னும் நீங்க சுவாசத்திலே நீ வாழணும்.
ம்.
சுவாசம், தண்ணீர், இயற்கை, வெளிச்சம், இதுலதான் நீங்க வாழணும்.
ஆமா. நம்ம வந்தாச்சு. நம்ம ஃபைனலுக்கு வந்தாச்சு. ஆமா.
ஆமா, அது போதும். அதாவது விட்டதடி ஆசை, விட்டதடி ஆசை விடாம்பழத்து ஓடோடும்பாங்க.
ம்.
விட்டதடி ஆசை என்னது?
ம். அதான் நம்ம குறிக்கோளுக்கு வந்துரணும். ஆமா.
அது இயற்கை நோக்கம். அதுதான் இயற்கை நோக்கம்.
ம். அதான். ஆமா.
ஒழுங்கா எந்த தொந்தரவும் இல்லாம இயற்கையோடு கலக்கணும். அதுதான் முக்தின்னு பேரு. என்னது?
ஆமா. ம்.
அது தூய்மை அடையிறப்ப அதுவே சொல்லிருங்க. தூய்மை அடையிறப்ப இன்னும் தூய்மை அடையாதனாலதான் உயிர் சித்திரவதை பண்ணுது நமக்கு.
ம். ஆமா.
தூய்மையிலேயே நீண்ட காலம், நீண்ட வருஷம் வாழும். தூய்மையிலேயே பல ஆண்டுகள் வாழும். எத்தனை?
ம். பலாண்டு. ஆமா.
அந்த தூய்மை வரும் பொழுதுதான் அதுவா கேட்கும். சரி சட்டையை கழட்டி வைன்னு சொன்னா அழகா கழட்டிட்டு போயிடும்.
ம்.
பிரச்சனையே இல்லை, பிரச்சனையே இல்லை.
ம். இப்ப ஒரு 2, 3 நாள் தண்ணீல போட்டுருவோம்.
இந்த இயற்கையோடு
ஆ.
போடுங்க.
ஆ. சரிங்க சார்.
அது அமைதியா நீங்க வீட்டுலதான் இருக்கு. உங்களுக்கு வேலை இல்லை, ஒண்ணும் இல்லை, மம்டி வேலை, சம்டி வேலை எதுவும் இல்லை. இல்ல சுத்தம் பண்றதா நான் வேலை.
ஆமா. இப்ப எலுமிச்ச 1 லிட்டர் தண்ணியில ஒரு பழம் எலுமிச்சை பழம் ஊத்தி அத மட்டும் குடிச்சுக்கிட்டே இருக்கேன்.
அப்படியே குடிச்சிட்டே வந்தீங்கன்னா தானாவே வெளிக்கு போயிடும். வெளிக்கு எங்க போகம்மா?
1/2 மணி நேரத்துக்கு 1/2 மணி நேரத்துக்கு ஒருக்கா 30 எம்எல்.
ஆமா, அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
30 எம்எல், 40 எம்எல் அவ்வளோதான். ஆ சரி.
இதுல பார்த்தீங்கன்னா, திருவள்ளுவரும் திருமூலரும் அதை பத்தி ஒரு 2 நிமிஷம் பேசி நிறைவு செஞ்சுக்கலாம்.
ம்.
ஒரு இன்னொரு 5 நிமிஷம் பேசி நிறுத்திக்கலாம். மணி 6:20, 6:30க்கு முடிச்சிடலாம்.
ஆ சரி.
இன்னும் 10 நிமிஷம் தான்.
இன்னைக்கு என்ன 6 ஒருத்தர் வரல. 6 to 7 யாரும் காணோம்.
காலையில 4:30க்கு வந்துட்டாங்க. 4:30க்கு 3 பேர் வந்திருந்தாங்க.
ஆமா, வெள்ளன முடிச்சிட்டீங்களா? நானு 5:30க்கு போட்டேன்.
ஆமா.
ஆமா, இது லைன் கிடைக்கல.
5:45க்கு தான் வந்தாங்க. நான் 5:30க்கு போட்டு பார்த்தா வர, அப்புறம் 5:45க்கு போட்டேன். வர சொன்னேன் எல்லாத்தையும் 4, 5 பேர்த்த.
அப்படியா? நான் 5:30க்கு போட்டேன் சார்.
5:30க்கு போட்டு நான் என்ன பண்ணேன், 6க்கு ஸ்டார்ட் பண்ணி விட்டேன். நான் 5:30 போட்டு முடிச்சுட்டேன். சரி சும்மா உட்காண்டா 6ல போட்டு சரி படிக்க எப்பவுமே வந்து ஒரு 10 நிமிஷம் முன்னாடி போட்டுட்டு உட்காந்துட்டு இருப்பேன்.
ஆ
டக்குன்னு வந்தா பேசிடுவேன்.
ஆ.
அதுக்காக போட்டேன். அப்ப டக்குன்னு நீங்க வந்துட்டீங்க. ஆ.
அதாவது வந்து நேற்று வேற நான் என்னை கூப்பிடாதன்னு சொன்னதுனால என்னை விட்டுட்டீங்க போல தெரியுது.
ம்.
இல்லாட்டி
அதனால தூங்கிட்டு இருப்பீங்க, தொந்தரவு பண்ணுவீங்க.
ஆனா என்ன முழிப்பு வந்துருச்சு எனக்கு.
ம், ம், ம்.
எனக்கு முழிப்பு வந்தோன்னா காலையில முழிப்பு வந்தோன்னே உங்க ஞாபகமே வந்துச்சு.
ஆ.
சரி மீட்டிங் இன்னும் அட்டன் பண்ணிருந்தேன்.
ம்.
முழிச்ச பிறகு இன்ன எதுக்கு ரொம்ப தூங்கிக்கிட்டு. இப்ப தூக்கம் வந்தா தூங்கலாம்.
ம், ம். ம்.
முழிப்பு வந்த பிறகு இன்னும் சும்மா நம்ம மீட்டிங் அட்டன் பண்ணிருந்தா போட்டேன். ஆமா.
ம், ம்.
ம்.
சரி. திருவள்ளுவரும் திருமூலரும், திருவள்ளுவர் திருமூலர் ஆகியோரின் நூல்களின் உண்மையான விளக்கங்களும் யோகத்தோடு அவைகளின் தொடர்பு. அதாவது யோகம்னா இயற்கையில யோகம்னு ஒண்ணு இருக்குதுங்க ஐயா. இயற்கையில முன்னேற்றம், யோகம்னா இயற்கையோடு சேருதல்.
ம்.
இந்த குறிப்பை புரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க நமக்கு வழி நடத்துறாங்க. அப்ப இயற்கை நோக்கத்தை இந்த சித்தர்கள் புரிந்து கொண்டார்கள். இயற்கை நோக்கத்தை
ம். சித்தர்கள்.
சித்தர்கள் புரிஞ்சுக்கிட்டு
இந்த அதான் அஷ்டாங்க யோகம். அஷ்டாங்க யோகம். ம்.
இயற்கையின் சட்டத்தை புரிவதற்கு தான் அட்டாங்க யோகம். இயற்கையின் சட்டத்தை புரிந்து கொள்வதற்கு தான் அட்டமா சித்தி, வேற ஒண்ணும் இல்லை.
ம்.
அப்ப இயற்கையை புரிந்து கொண்டு இயற்கைக்கு உடம்பை திருப்புறாங்க, அவங்கதான் யோகிகள்னு பேரு.
ம். ம்.
அப்ப இயற்கை தான்
நம்ம அந்த நிலைக்கு போறோம். நம்ம அந்த நிலைக்கு போறோம். ஆ.
அவ்வளவுதான். அப்ப அது இந்த யோகம்ங்கிறது இயற்கையில் இருக்கு.
அவ்வளவுதான்.
அதுதான் 1ஆம் அறிவு, 2ஆம் அறிவு, 3ஆம் அறிவு, வளர்ச்சி பாதை, வளர்ச்சி உயிர்கள் எப்படி வளர்ச்சி அடையும், உயிர்கள் 1ஆம் நிலையிலிருந்து எப்படி 7ஆம் நிலைக்கு போகுது அப்படிங்கிறத வளர்ச்சி.
ம்.
இதுதான் டார்வின் சொல்றாரு. டார்வின் இங்கிலாந்தை சேர்ந்த சார்லஸ் டார்வின், அவர் தான் பரிணாம சித்தாந்தை, விலங்கிலிருந்து மனிதன் பிறந்தான், விலங்கிலிருந்து மனிதன் வளர்ந்தான் அப்படின்னு கண்டுபிடிச்சு உலகத்துக்கு அப்படியே சொன்னார்.
ம்.
அது மிகப்பெரிய ஆராய்ச்சி. அந்த ஆராய்ச்சி தான் யோகியாக மாறுகிறான். இப்ப அவர் வந்து விலங்கு தான் மனிதனா மாறுச்சுங்கிறோம், நாம மனிதன் தான் யோகியாக மாறுகிறான்னு சொல்றோம்.
ம்.
அவர் மனிதனோட நிறுத்திட்டாரு.
ம்.
நாம என்ன பண்றோம், மனிதன் யோகியாக மாறுகிறான்.
ம்.
அதுக்கான பயிற்சி எங்க இருக்குது? அங்க இங்கிலாந்துல கிடையாது, உலகத்துல எங்கேயும் கிடையாது. தமிழ்நாட்டுல கோபிச்செட்டிப்பாளையத்துல மட்டும்தான் இருக்கிறது, வேற எங்கேயும் இல்லை.
ம்.
ஏன்னா அதுக்கான டாக்குமெண்ட் இல்லை, அதுக்கான ஆவணம் இல்லை, அதுக்கான பாடத்திட்டம் இல்லை, அதுக்கான செயல் திட்டம் இல்லை, அதுக்கான எதுவுமே இல்லை.
ம்.
தமிழ்நாட்டுல கோபியில மட்டும்தான் இருக்கு, உலகத்துல எங்கேயும் கிடையாது,
ம்.
எந்த காலேஜிலும் கிடையாது. இந்த இது
ம். இது எங்கேயும் இருக்காது.
இனியன்ட்டு மட்டும்தான் இருக்கு, வேற யார்ட்டையும் இருக்காது.
ம்.
புத்தகம் கொடுத்துருக்கேன், புத்தகம் 20,000 புத்தகம் போயாச்சு.
ம்.
ஆனா யாருக்கும் சொல்ல தெரியாது, யாரும் கடைப்பிடிச்சு பார்த்தது இல்லை. அதுதான் விஞ்ஞானிகள் போய் சந்திக்கிறேன். இப்ப கூட நான் அந்த சென்னை ஐஐடியில விண்ணப்பம் போட்டிருக்கேன்.
ம்.
அதுக்கு வந்து இந்த ஏற்பு கடிதம், இந்த அக்னாலஜ்மெண்ட் எனக்கு வந்துருச்சு, அது வச்சிருக்கிறேன். இன்னும் அடுத்த ஸ்டெப் நடக்கணும். அடுத்த ஸ்டெப்பு.
நேத்து நண்பர்கள் அப்படி என்ன உடம்பு அப்படின்னு சொல்லி சுகர்லாம் இதாயிடுச்சுப்பா. இன்னைக்கெல்லாம் நான் ஒரு 3 கொய்யாப்பழம் வேக வச்சு சாப்பிட்டேன். எனக்கு என்ன ஒண்ணும் இல்லை, நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க.
ம். ம்.
வெறும் கொய்யாப்பழம் தான் சாப்பிட்டேன் வேக வச்சு.
ம். ம். ம்.
ஒன்று காலையிலேருந்து இந்த 3 மணிக்கு கொய்யாப்பழம் சாப்பிட்டது தான், நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க.
ம்.
5 நாள் இப்போ நான் தண்ணியிலே தான் இப்போ இருக்கேன்.
ம். ஆ.
மனுஷனுக்கு ஒரு பைசா செலவு இல்லாமல் எந்த வைத்திய செலவும் நம்மளுக்கு கிடையாது.
ஆ. ம்.
வெறும் தண்ணி தான் மருந்து நம்மளுக்கு அப்படின்னு சொல்லி எல்லாம் மூச்சு விடாம உட்காங்க, அப்படியே உட்காந்துருக்காங்க திக்குன்னு.
ம்.
என்னடா இது ஆச்சரியமா இருக்கு, சோறு சாப்பிடாம ஒன்றும் சாப்பிடாம 5 நாள் இருக்கான், எப்படி இருக்கான் அவன்?
<laughs> ம். ஆ. ம். ம்.
5 நாள் சோறு சாப்பிடாம எப்படி இருக்குது?
<laughs> அப்புறம் இப்ப 5 நாள், அன்னைக்கு 30 நாள், 50 நாளே இரு.
5 நாள். அதான் 30.
அது எப்படி?
ம்.
ஆ. <laughs> மொத்தத்துல ம்.
வெறும் வெறும் காய்கறி, நம்ம வைத்தியத்துல காய்கறி பழங்கள் மட்டும்தான், கீரைகள், இது தவிர வேற எதுவும் இல்லை.
ம். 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 ம்.
இன்னைக்கு வந்து 5 நாள் சாப்பிடாம இருந்து இன்னைக்கு வந்து 3 கொய்யா பழத்தை நான் இது ஆவியில இட்லி சட்டியில வேக வச்சு அதான்ப்பா சாப்பிட்ருக்கேன்.
ம். ம். ம்.
எல்லாம் மூச்சு விட மாட்டுறாங்க ஒருத்தனும்.
<laughs>
என்னடா வெறும் வெறும் கொய்யா பழத்தை திருட்டு 5 நாள் உயிரோடு இருக்கான் இவன் அப்படின்னு ஆச்சரியப்படுறாங்க.
ஆ. ஆ.
ஆமா.
ஆ. ஆ.
ம்.
அப்ப இதுல இருந்து என்னன்னா, அந்த ஆற்றல் உள்ள போயிட்டே இருக்குது.
ம்.
இந்த ஆற்றல் வினாடி நேரம், ஒரு வினாடி கூட தாமதிக்காது. என்னது?
ஆமா ஆமா, இயற்கை.
ம்.
ஆமா.
இந்த சுவாசத்திலேயே போயிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லை, கதிர்வீச்சிலேயே போயிட்டு இருக்கு. நமக்கு பல வழியில சக்தி உள்ள போயிட்டே இருக்கும், பல வழியில.
ம். சக்தி. ஆமா.
ம். அதுதான் எனர்ஜிங்கிற. அப்ப எது பெருசுன்னு கேட்டீங்கன்னா, பொருளை விட ஆற்றல் தான் பெருசு. பொருளை விட ஆற்றல் தான் பெருசு.
ஆற்றல்.
இப்ப இன்னைக்கு கொய்யாப்பழம் வந்து, இப்ப கொய்யாப்பழம் வேக வச்சு பக்குவமா சாப்பிட்டுருக்கீங்க.
ம்.
அது வந்து அந்த தொண்டைக்கு கீழே இருக்கிற விஷத்தை வெளியெடுக்கிறதுக்கு ஒரு பொருளை பயன்படுத்தியிருக்கிறீங்க.
ம்.
கூட்டி கழிச்சு பார்த்தால், கூட்டி கழித்து பார்த்தால் நீங்க இயற்கை ஆற்றல தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க.
ம்.
இது
ஆமா. ம்.
அதுதான் அறிவு. கொய்யாப்பழம் ஒண்ணும் இல்லை. கொய்யாப்பழம் அந்த உள்ளே இருக்கிற விஷத்தை எடுப்பதற்கு துடப்பக்கட்டை துணி போட்டு தொடச்சி விட்டீங்க. துணி போட்டு
ஆம். ஆமா.
ஒரு பொருளை மேல மேல குப்பையா இருந்தா துணி போட்டு தொடச்சி, தனி ஈர துணி போட்டு தொடச்சி விடுற மாதிரி நீங்க அந்த வேக வைத்த காய்கறி பழங்களை சாப்பிட்டு நீங்க உள்ளே இருக்கிற விஷத்தை எடுத்து விட்டீங்க.
கீழ போயிடுச்சு. ம். ம்.
5 நாளா ஓய்வில் இருக்கிறப்ப அந்த தூசு வந்து படியுது. ஒரு மேசை மேல ஒரு மேசை மேல 5 நாள் சுத்தமா தொடச்சதுக்கு அப்புறம் மேசை மேல 5 நாள் கழிச்சு பாரு, லேசா குப்பை படிஞ்சிருக்கு, மேசை தூசு படிஞ்சிருக்குதே இல்லையா?
ம். ம்.
அது வாயில ஊதி அப்படி தொடச்சி விடுற. அதே மாதிரி நீங்க 5 நாள் ஓய்வு கொடுக்கறப்ப இந்த பழைய விஷமெல்லாம் வந்து அந்த இறைப்புல வந்து தங்கிரும், தூசு படிகிற மாதிரி.
ம்.
அந்த விஷத்தை எடுக்கலைன்னா தான் அந்த விஷத்தை நான் உங்களை கொண்டு போடும்.
ம்.
மீண்டும் குப்பை ஓடாம பாத்துக்கணும். மீண்டும்
குப்பை தான் இல்லையே, வெறும் தண்ணி தானே. ஆமா.
ஆமா.
ம்.
சரி, இப்ப நீங்க வெறும் தண்ணி சாப்பிடுறீங்களா? ஏற்கனவே போட்ட குப்பையில வந்து படியும். இப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஏன் விஷம் வருது?
ம்.
ஏன்டா இவ்வளவு தண்ணி சாப்பிட்றோம், தண்ணியில தான் இருக்கிறோம், எந்த உணவு பழக்கமும் இல்லை, அந்த சுத்தப்படுத்துறதுக்கு மட்டும் ஒரு காய்கறி வேக வச்சு சாப்பிட்றோம், எங்கிருந்து வருதுன்னு கேட்டா ஏற்கனவே பண்ண தப்பு,
ம்.
ஏற்கனவே உடம்பை கெடுத்து வச்சிருக்கோம் இல்லையா? மருந்து மாத்திரை மூலிகை இதை போட்டு கெடுத்திருக்கோம் இல்லையா? அந்த கெட்டு போனதுதான் தான் மீண்டும் வந்து படி.
ஆ.
அதெல்லாம் 40 வருஷம், 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம் முன்னாடி போட்டது, 40 வருஷம் முன்னாடி போட்டது. ஆமா, இதெல்லாம் வந்து மீண்டும் அங்கிருந்து உடம்பு என்ன பண்ணும்னா அதை எடுக்க முயற்சி பண்ணுது. அதை எடுத்தா தான் உனக்கு விடுதலைங்குது.
அதான் முழு சுத்தமா அதான் நீ இப்ப என்னன்னா, முழு சுத்தமாகணும்னா முழுசா நீர் வைத்தியத்துக்கு போனாதான் முழு சுத்தமாகும்.
ஆ
ஆமா.
அது
வேற வழியே இல்லை. வேற வழியே இல்லை.
வேற வழியே.
ம்.
ஏன்னா உங்களுக்கு தெரியுது, கூடுது குறையுது, சுத்தம் பண்ணா குறையுது, சுத்தம் பண்ணா அப்ப உங்களுக்கு வைத்தியம் நடந்துட்டுதுன்னு அர்த்தம். உங்களுக்கு நான் முதல் என்ன பண்றேன், சரியா இருக்கு, சரி முடிச்சுக்கிறேன்.
ஆமா. ம்.
ஆக திருவள்ளுவர், திருமந்திரம், பதஞ்சலி மகரிஷி, யோக சூத்திரங்கள் போன்ற தத்துவங்கள் போன்ற காலத்தால் நிலைத்து நின்ற பழைய நூல்களை மட்டுமே படியுங்கள்.
ம்.
பிற்காலத்தில் பல பேர் யோகத்தை வியாபாரமாக மாற்றிவிட்டார்கள். யோகத்தை வியாபாரமாக மாற்றிவிட்டார்கள். அவற்றை ஒதுக்கி விடுங்கள். ஒன்று மட்டும் எடுத்து சொல்கிறேன். துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்க்கு மற்ற அவர்கள் தவம். துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கள் மற்ற அவர்கள் தவம் என்பது திருக்குறள். மற்றவர்களை உயர்த்தி காட்டுவதற்காகவே நீங்கள் ஏன் உங்களை உயர்த்தி கொள்ளவில்லை அப்படின்னு கேட்கிறார். மற்றவங்க சுத்தமானவங்க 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 சொல்றீங்களே, நீங்க ஏன் உங்களை சுத்தம் பண்ணிக்கல?
ம்.
ம்.
அவர் சுத்தமாயிட்டாரு, இவர் சுத்தமாயிட்டாரு, இனியன் சுத்தம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்ற நீங்க ஏன் அடுத்தவங்களை உயர்த்துறீங்க?
ம்.
அடுத்தவங்களை உயர்த்துற மாதிரி ஏன் நீங்கள் உங்களை உயர்த்தி கொள்ளவில்லை அப்படின்னு கேட்கிறார்.
ம்.
மற்றவர்களை தூய்மையானவர், மற்றவர்களை தூய்மையானவர் நீங்க சொல்றீங்க.
ம்.
அப்படின்னா நீங்க எப்ப தூய்மை செய்ய போறீங்க?
ம்.
எல்லாரும் சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு, நீ எப்பயே சாப்பிட போற? அதே மாதிரி தான் எல்லாரும் சாப்பிட்டாங்களா?
ம்.
இல்லப்பா எல்லாரும் சாப்பிடுறப்பா, அதுக்கப்புறம் கடைசியில் நான் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்றோம்ல, அதே மாதிரி தான் எல்லாரும் தூய்மையானவர்னு சொல்றீங்க.
ம்.
அப்ப நீங்க ஏன் தூய்மை ஆகல? அப்ப நீங்களும் பண்ணணும்னு அர்த்தம். நீங்களும்
ம்.
எல்லாரும் சாப்பிட்டு பாப்பா, நான் கடைசியில சாப்பிட்டுக்கிறேன்ப்பா, கடைசி பந்தியில உட்காந்துக்கிறேன், எல்லாம் சாப்பிட்டு போகட்டுங்கிறீங்க. அதே மாதிரி அதே பக்குவம் தான் எல்லாரும் சுத்தம் பண்றாங்க, எல்லாரும் யோகிகள், அவங்க உயர்ந்தவர்கள், அவர்கள் உயர்ந்தவர்கள், அவர்கள் தூய்மையானவர், திருவள்ளுவர் உயர்ந்தவர், திருமூலர் உயர்ந்தவர் சொல்ற நீங்க அதுல சொல்லக்கூடிய கருத்துக்களை வைத்துக்கொண்டு நீங்க ஏன் உங்களை உயர்த்தி கொள்ளவில்லைன்னு கேட்கிறார்.
ம்.
சரியா? என்பது திருக்குறள்.
ம். ம்.
துப்புரவு என்ற சொல்லுக்கு சுத்தம் என்று பொருள். துப்புரவு பணியாளர்கள் சுத்தம் என்று பொருள். இதோட முடிச்சுக்க போறேன்.
ம்.
என்பதை சிறுவர்கள் கூட அறிவார்கள். மேற்படி குறளில் பொருள் துறவிகளை சுத்தமானவர்கள் என்று உயர்த்தி காட்டுவதற்கு இல்லறத்தார் தவ வாழ்க்கையை மறந்தார்களா? அதாவது துறவிகளை சுத்தமானவர்கள் என்று காட்டுவதற்காகவே இல்லறத்தார்கள் அந்த சுத்தத்தை செய்ய மறந்தார்களா? துறவிகள் சுத்தம் செய்தார்கள். நீ இல்லற வாழ்க்கை வாழ்ந்துட்டு நீ ஏன் அந்த மாதிரி துறவு நிலைக்கு போகணும்? நீங்க அவங்கள உயர்த்தி காட்டுவதற்காக நீங்க ஏன் சுத்தம் செய்யலாம்? அப்ப நீங்களும் சுத்தம் செய்து நீங்கள் என்ன மேல்நிலைக்கு வர வேண்டும் என்று வள்ளுவர் சொல்கிறார். நீங்க என்ன பண்ணிட்டீங்க?
ஆமா.
மற்றவங்களை உயர்த்தி காட்டுவதற்காக உங்களை தாழ்த்தி கொண்டீங்க. மற்றவங்களை உயர்த்தி காட்டுவதற்காக நீங்க சுத்தம் செய்யாம போயிட்டீங்க. ஆனா அவனும் குடும்பத்திலிருந்து மேல வந்தவன் தான். எல்லாரும் எங்கிருந்து வந்தவன்?
ஆமா. குடும்பம், ஆமா. குடும்பத்திலிருந்து வந்தவங்க.
அப்போ நீ மறந்து அப்ப நினைவுபடுத்துறாரு. ஏப்பா உன் உடம்பு கெட்டு போச்சு, இப்ப என்ன பண்ண, எல்லா பழக்கத்தையும் விடப்பா. அப்ப நான் சொல்லி கொடுக்குறேன், ஐயா நீங்க குடும்பத்திலே இருங்க, உடம்ப சுத்தப்படுத்துனீங்கன்னா அந்த தூய்மையான நிலைக்கு போகலாம், நீங்க 100 ஆண்டு வாழ முடியும். இயற்கை நோக்கம் அப்படித்தான். அப்ப நோய் இல்லாம விடுதலை பெறணும், இதுதான் இயற்கை நோக்கம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை நோக்கி நீங்க 90 விழுக்காடு நகர்ந்துட்டீங்க.
ம்.
அதை நோக்கி
ம். ம். ஆமா.
இப்ப 5 நாள் நீங்க நீர்ல இருந்தீங்கன்னா உலக அந்த ஊர்லயே அது கம்பத்திலே நீங்க தான் அதிசய மனிதர்.
ஆமா. 5 நாள் உடம்பு இல்லாம இருக்க முடியல.
அப்ப அதிசய மனிதர்ல நீங்க.
ஆமா.
ஊரெல்லாம் பரவிரு. எப்படி வந்து கேட்கற, ஊரெல்லாம் பரவிரு. அப்புறம் அப்படித்தான் இருக்காரு, சாப்பிடாம இருக்காரு, தெய்வம் ஆயிட்டாரு, சித்தர் ஆயிட்டாரு, யோகி ஆயிட்டாரு, அவர் மாதிரி நம்மளாம் இருக்க முடியாது அப்பா சாமி.
அதான் இந்த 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 5 நாள் சாப்பிடாம சோறே சாப்பிடாம தான் இருக்கேன். வெறும் 3 கொய்யாப்பழம் சாப்பிட்டு காலையில இருந்து உயிரோட தானப்பா இருக்கேன் அப்படின்னு சொன்ன மூச்சு விடலை எவனும்.
<laughs> இப்ப செக் பண்ணி பாருங்க, உடம்பு நார்மலா இருக்கு.
ம்.
இப்ப பிளட் செக் பாத்து, இப்ப நீங்க ரத்தத்தையும் சிறுநீர் செக் பண்ணி பார்த்தா அந்த இவனே ஆச்சரியப்படுவான்.
ம்.
யாரு? அந்த டெஸ்ட் பண்ற மாதிரி, என்னங்க சாம் எல்லாம் கரெக்டா இருக்குது அப்படி பண்ணது.
ஆமா ஆமா, அது ஒவ்வொரு தடவையும் அப்படிதான் சொல்றாங்க. போகும்போது பூரா எல்லாமே கரெக்டா இருக்கு, உங்களுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்றாங்க.
ம்.
ஆமா.
அப்ப விஞ்ஞானத்தின்படி ரைட்டு. மற்ற மக்கள், அதாவது விஞ்ஞானம் உண்மையை சொல்லிடுறோம். விஞ்ஞானம் வந்து அதுக்கு தெரியும். ஆனால் பார்க்கிற பார்வைக்கு வந்து யாருக்கும் சாதாரண மக்களுக்கு தெரியாது.
ஆமா.
சாதாரண மக்களுக்கு
ஆமா, இந்த ரத்தம் கெட்டு போனது வெளியே தெரியாது. ஆமா.
ரத்தம் கெட்டு உணவு தெரியாது,
அழுக்கு உள்ளுக்கு இருக்கிற அந்த உணவோட அழுக்கு இருக்கிறது வெளியே தெரியாது,
தெரியவே தெரியாது. இப்ப புரியுதா?
கண்ணுக்கு தெரியாது. ஆமா.
கண்ணு. அதனாலதான் அவங்க என்ன பண்றாங்க, ஆச்சரியப்படுறாங்க.
ஆமா.
ஆனா மிஷின் என்ன சொல்லுது, நீங்க சுத்தமா இருக்கிறீங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லைங்குது.
ஆ.
மிஷினுக்கு தெரியுது.
நம்ம நம்ம வந்து எப்படி அவங்க இருக்கா இயற்கையில வாழ்றோம்ன்றது நம்மளுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
ஆ. ஆமா. ம்.
அதுதான் பிரச்சனை. சரியா?
அதான் நம்ம அதான் பிரச்சனை.
சரி. இல்லறத்தார் தவ வாழ்க்கை வறந்தார்களா என்பது ஆகும். திருவள்ளுவர் தவத்திற்கு பிரம்மச்சாரியம் அவசியம் இல்லை என்று அவசியம் என்று அவர் குறிப்பிடவே இல்லை. குடும்பத்தினர் இயற்கையாகவே தவ வாழ்க்கை வாழலாம், எல்லா எல்லா பலன்களையும் அடையலாம். பழைய புராண காலத்து ரிஷிகள் பிரம்ம ரிஷிகள் பிரம்மச்சாரிகள் அல்ல, எல்லாரும் திருமணமானவங்க தான். கடந்த சில பக்கங்களில் திருக்குறள் குறட்பாக்கள் 942, 900, 261, 200, 266, 260, 269, 270, 263, 941 ஆகியவற்றுக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறேன். மேற்கொண்டு சிலவற்றை விளக்கம் அளிக்கிறேன். உற்றவன், இதோட முடிச்சுக்கிறேன். உற்றவன் தீர்ப்பான் மருந்து உழைச்செல்வான் என்று அப்பால் நாள் கூற்றே மருந்து.
ம்.
மருந்துனா யமன் அர்த்தம். இந்த இதோட நிறைவு செய்யறேன். அப்புறம் மீண்டும் மதியம் 10 மணிக்கு பேசலாம். சரியா? ம்.
ம். சரிங்க சார்.
66ஆம் பக்கத்தை நல்லா படிங்க. 66ஆம் பக்கம், 66ஆம் கீழே ஒரு குறள் இருக்குது.
சரி.
அந்த குறள் தான் வந்து நம்மளை சாவடிக்கிறது. அதாவது நோயாளி, மருத்துவன், மருந்து, மருந்தே பின்பற்றி வாழுது.
ம்.
இந்த நாலு தான் யமனா மாறுது. அதாவது முதல் நோயாளியே மாறுறோம், அது யமனா மாறுது. அப்புறம் நோயாளியான மருத்துவர்கிட்ட போனான், அவன் ஒரு யமனா மாறுறான்.
ம்.
அவன் கொடுக்குற மருந்து ஒரு யமனா மாறுது.
ம்.
கடைசியில சாகிற வரைக்கும் மருந்து தின்னுங்கிறான்.
ஒண்ணு ஆமா, அது ஒண்ணும் பிரயோஜனமே இல்லையே.
இந்த நாலும்
நான் 30 வருஷமா மருந்து சாப்பிட்டு ஒண்ணும் சரியாகல. எத்தனை வருஷம் சாப்பிட்றோம்? 40 வருஷம் கணக்கு. எந்த மருந்தும் நம்மளை குணப்படுத்தாது சார்.
அதுதான் விஞ்ஞானம்.
பூரா இப்ப எவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க அதுக்காக. ஒரு தடவை இந்த மண்டை அழுத்தத்துக்கு மண்டையில ஸ்கேன் எடுத்து 15,000 ரூபாய் செலவு. அந்த ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு அந்த டாக்டர் என்ன உங்களுக்கு மண்டையில ஒண்ணுமே இல்லை.
அப்படின்னு சொல்றதுக்கு 15,000 காலி, ஒரு மணி நேரத்துல காலி ஆயிடுச்சு. 15,000 ஒரு மணி நேரத்துல போச்சு.
ஆமா, என்ன டாக்டர் அவங்க மண்டையில என்ன இருக்கு? ஒண்ணும் இல்லை. நம்மளை வந்து காசை பிடுங்குறதுலயே இருக்காங்க. ஒரு வெங்காயம் கிடையாது, அறிவே இல்லை. இந்த சயின்ஸ் எல்லாம் எதுக்காக அந்த ஸ்கேன் இந்த மண்டை அழுத்தத்தை கண்டுபிடிச்சது நம்ம மட்டும்தான்.
ம். ஆமா.
வேற யாரும் நம்ம வைத்தியத்துல வந்த பிறகுதான் இது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு, இதனாலதான் மண்டை அழுத்தம்னு நம்மளுக்கு தெரிஞ்சு இதை வந்து எந்த மருந்துனாலே குணப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம நீர் வைத்தியத்துல போனதுனால அது உண்மை தெரியுது நம்மளுக்கு.
ம்.
வெட்டியா இவ்வளவு காசு செலவு பண்ணியிருக்கோம்ன்றதெல்லாம் இந்த ஹோமியோபதியெல்லாம் வார வாரம் மருந்து எத்தனை வருஷமா சாப்பிடுறது, ஒரு புரோஜனம் இல்லை. ஆமா,
ஏன்னா இயற்கை இயற்கை.
நம்மளுக்கு நல்ல அனுபவம் சார், நல்ல அனுபவம் கிடைச்சிருச்சு.
ம்.
இங்கிலீஷ் வைத்தியத்திலையும் புரோஜனம் இல்லை, ஹோமியோபதியிலும் புரோஜனம் இல்லைன்றது 100க்கு 100 நம்ம துண்ட ஒதுக்கி தைரியமா நம்ம உங்ககிட்ட வந்த பிறகு இது தவிர வேற வழி இல்லைன்னு தெரிஞ்சு நம்ம இங்க வந்தோன்னே இப்ப நல்லா இருக்கு நம்மளுக்கு உடம்பு.
ம். ம். ம்.
முதலா இருக்கும்போது நல்லா இருந்துச்சு. இப்போ இந்த சாதாரண உணவு சாப்பிட்டு லேசா அந்த இது வருது. இப்போ பலபடிய அந்த அதுவும் தப்பு அப்படின்றதெல்லாம் உணர வைக்குது, நம்மளை உணர வைக்குது. நல்லதுதான்.
சரி, நன்றி நன்றி. 10 மணிக்கு பேசுவோம்.